வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை விரைவில் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பினர் தெரிவித்திருக்கின்றனர். எதிர்வரும் 21ஆம் திகதி அகழ்வு பணிகளை ஆரம்பிக்க உத்தேசித்துள்ளதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி VS Niranjan முன்னதாக தெரிவித்தார். அதற்கு அமைய விடயம் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பணங்களை முன்வைத்து உரிய அனுமதிகளை பெற நடவடிக்கை எடுப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதன் பிரகாரம் எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு முன்னர் இதற்கான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படும் எனவும் சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்தார். மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றுடன் நிறைவடைந்தன. இந்த மனித புதைகுழியிலிருந்து இதுவரையில் மொத்தமாக 65 மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்பட்டு தேடுதல் முன்னெடுக்கப்பட்ட பதுங்கு குழி மீண்டும் மூடப்பட்டது. முல்லைத்தீவு நீதிவானின் மேற்பார்வையில் குறித்த பதுங்கு குழியில் தேடுதல் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் நேற்று மாலை வரை பதுங்கு குழியிலிருந்து எவ்வித பொருட்களும் கண்டுபிடிக்கப்படாதமையினால் குறித்த குழி மூடப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் உள்ளிட்ட பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய புதுக்குடியிருப்பு காவல்துறையால் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு தேடுதல் மேற்கொள்வதற்கான அனுமதி பெறப்பட்டது. புதுக்குடியிருப்பு காவல்துறையினர், கிளிநொச்சி குண்டு செயலிழக்கும் பிரிவினர், விசேட அதிரடி படையினர், தடயவியல் அதிகாரிகள் இணைந்து பதுங்கு குழியினுள் தேடுதலில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டத்தில் சிறுபோகத்திற்கான நெல் அறுவடை மிக துரிதமாக நடைபெற்று வருவதாக அம்பாறை மாவட்ட விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் சுமார் 55,285 ஹெக்டேரில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் மூலம் சுமார் 2,65,736 மெட்ரிக் டன் நெல் அறுவடையாக எதிர்பார்க்கப்படுவதாகவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நெல் உற்பத்தி செய்யும் முதல் 3 மாவட்டங்களிலும் அம்பாறை மாவட்டமே முதன்மை வகிக்கின்ற நிலையில் இந்த முறை மேற்கொள்ளப்பட்ட நெல் உற்பத்தியில் கணிசமானவை சிவப்பு நாடு வகையைச் சேர்ந்தவையாகும். நாவிதன்வெளி, அக்கரைப்பற்று, ஒலுவில், நீந்தாவூர், அட்டாளைச்சேனை, சம்பாந்துறை போன்ற பிரதேசங்களில் தற்பொழுது அறுவடை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இதன்படி தற்போது அறுவடை செய்யப்பட்டு வரும் உலர வைக்கப்படாத நெல் ஒரு கிலோகிராம் 100 ரூபாய் முதல் 105 ரூபாய் வரையில் தனியார் நெல் வியாபாரிகளால் கொள்வனவு செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஏற்றுமதிகள் மீது தற்போது விதிக்கப்பட்டுள்ள 30% வரிக்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்கா பொருட்களுக்கான வரிகளை அதிகரிப்பதன் மூலம் பழிவாங்கும் திட்டம் அரசாங்கத்திற்கு இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் வரி அழுத்தம் இருந்த போதிலும் அமெரிக்காவுடன் நிலையான மற்றும் கூட்டுறவு வர்த்தக உறவுகளை பேணுவதற்கு இலங்கை தொடர்ந்தும் உறுதி பூண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்கா வரி தொடர்பில் கலந்துரையாடல்களை முன்னெடுப்பதற்காக முன்னதாக நியமிக்கப்பட்ட இலங்கை தூதுக்குழுவும் ஜனாதிபதிக்கும் இடையே விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த பொதுமகன் ஒருவரை இந்திய கடலோர காவல் படையினர் கைது செய்துள்ளனர். தனுஷ்கோடியை அடுத்த 3ஆம் மணல் திட்டில் வைத்து அவரை கைது செய்துள்ளனர். கைதானவர் மட்டக்களப்பு ஏறாவூர் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவர் ஆவார். தமிழகத்தில் ஏதிலியாக தஞ்சமடையும் நோக்கத்தில் அவர் சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக மன்னாரில் இருந்து பயணித்துள்ளார். இவருடைய பெற்றோர் தமிழகத்தில் அமைந்துள்ள இலங்கை தமிழர் முகாமில் வசித்து வருவதாகவும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நாடு தழுவிய ரீதியில் நடைபெறும் கிளீன் sri lanka வேலை திட்டத்திற்கு அமைய வவுனியா செட்டிகுளம் மகா வித்தியாலயத்தின் கல்லூரியின் முதல்வர் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. நிகழ்வில் வவுனியா தெற்கு வலய கல்வி அலுவலகத்தின் பிரதி நிதியாக திட்டமிடல் பிரதி கல்வி பணிப்பாளர் மற்றும் கோட்ட கல்வி பணிப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். பாடசாலை மாணவர்களின் சிரமதானமும் சூழலை பாதுகாப்போம் மற்றும் நாட்டை வளர்ப்போம் எனும் தலைப்பில் வீதி நாடகமும் இடம்பெற்றது. அத்துடன் மாணவர்களுக்கு சுகாதார பழக்க வழக்கங்களும் உணவு பாதுகாப்பும் எனும் தலைப்பில் பிரதேச சுகாதார பரிசோதகரினால் செயலமர்வு இடம்பெற்றதுடனும் இலைக்கஞ்சியும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் மாணவர்களுக்கான தலைமைத்துவ செயலமர்வும் இடம்பெற்றது. இச்செயல் திட்டம் செட்டிகுளம் பிரதேச சபை, செட்டிகுளம் பிரதேச செயலகம், செட்டிகுளம் பிராந்திய சுகாதார வைத்திய பணிமனை, செட்டிகுளம் போலீசார், இராணுவத்தினர், பெற்றோர், பழைய மாணவர் போன்றோர்களின் பங்களிப்புடன் இந்நிகழ்வு இடம்பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2025 ஜூலை மாதத்தின் முதல் 6 நாட்களில் 36,002 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டு இதுவரையில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1,20,446 உள்ளது. ஜூலை மாதத்தில் முதல் 6 நாட்களில் இந்தியாவிலிருந்து 8,053 பயணிகள் வந்துள்ளதுடனும் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளன. அதனைத் தொடர்ந்து ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 3,562 சுற்றுலா பயணிகள், ஆஸ்திரேலியாவிலிருந்து 2,674 பேரும், சீனாவிலிருந்து 2,362 பேரும் நாட்டிற்குள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா தனது விசா நிபந்தனைகள் மற்றும் கட்டுப்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் விசா கட்டணத்தையும் 2.5 மடங்கு உயர்த்தியுள்ளதாக அமெரிக்க செய்திகள் தெரிவிக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து விசா வழங்குவதில் பல நிபந்தனைகளையும் கட்டுப்பாடுகளையும் கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் பிக் பியூட்டிஃபுல் பில் எனப்படும் அரச செலவீனம் தொடர்பான சட்டமூலம் சமீபத்தில் நிறைவேறியது. இதற்கு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த சட்டத்தின்படி விசா கட்டணங்கள் உயர்த்தப்படுகின்றன. இதன்படி குடியேற்றம் அல்லாத மாணவர்கள், தொழில் மற்றும் சுற்றுலா போன்ற விசாவுக்கான கட்டணங்களுடன் இன்டெகிரிட்டி எனப்படும் நேர்மை கட்டணமாக $250 கூடுதலாக வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர மேலும் சில கூடுதல் கட்டணங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இவை 2026 இருந்து நடைமுறைக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தும் எனவும் இந்த கூடுதல் கட்டணம் நிபந்தனைகளின் அடிப்படையில் நாடு திரும்பும் போது திருப்பி தரப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த கட்டணங்கள் விலைவாசியுடன் தொடர்புடையவை என்றும் அதனால் ஆண்டுக்கு ஆண்டு கட்டண தொகையில் மாற்றம் ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக கடத்தொழிலாளர்களின் படகுகளில் தமிழக வெற்றி கழகத்தின் பெயரை எழுதியிருந்ததால் அரசு சார்பில் வழங்கப்படும் மானியத்தை வழங்க முடியாது என தமிழக அரச படகுகளின் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இதுபோன்று அராஜக ஆட்சியின் வாயிலாக தமிழக வெற்றி கழகத்தை முடக்க நினைத்தால் அது ஒரு போதும் நடக்காது என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் எச்சரித்துள்ளார். மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் பெயரை எழுதியிருந்தால் அவர்களுக்கு மானியம் வழங்கக்கூடாது என அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டது யார்? அவ்வாறு மிரட்டும் திமுக அரசு அதே படகுகளில் திமுக என்ற பெயரோ அல்லது திமுக கட்சியின் கொடியோ பயன்படுத்தப்பட்டிருந்தால் இவ்வாறு கூறுமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்தோடு கடத்தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் மானியம் என்பது திமுகவின் பணம் அல்ல, அது மக்கள் அரசுக்கு செலுத்தும் வரி பணம், கடத்தொழிலாளர்களின் பணம். அவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் என்றாலும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய மானியம் முழுமையாக வழங்கப்பட வேண்டும். அதை திமுக தனது சொந்த பணத்தை எடுத்து கொடுப்பது போல நினைத்துக் கொள்ளக் கூடாது என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பெரிய அளவிலான சிறுகோள் ஒன்று இன்று காலை பூமியின் சுற்றுவட்ட பாதையை நெருங்கும் என அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு மையமான நாசா அறிவித்துள்ளது. முன்னதாக 1988ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி பூமியை நெருங்கிய அதே சிறுகோள் 36 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் பூமியை நெருங்குகிறது. இந்த சிறுகோள் பூமியிலிருந்து சுமார் 61 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் கடந்து செல்லும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் பூமிக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாது என நாசா தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.